Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு கோவையில் அகல் விளக்குகள் தயாரிக்கும் பணிகள் மும்முரம். கார்த்திகை மாதம் நெருங்கி வரும் சூழலில் கோவையில் மண்பாண்ட தொழிலாளர்கள் அகல் விளக்கு தயாரிக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக கோவை கவுண்டம்பாளையம் உடையார் வீதியில் மண்பாண்டம் தயாரிக்கும் தொழிலாளர்கள் அகல் விளக்குகள் தயாரிப்பில் தீவிரம் காட்டி வருகின்றனர். இதுகுறித்து செந்தில்குமார் கூறுகையில், கோவை கவுண்டம்பாளையம் உடையார் வீதியில் மண்பாண்டம் தயாரிக்கும் தொழில் செய்து வருவதாக கூறினார். பூர்வீகமாக மண்பாண்டம் தயாரிப்பில் ஈடுபட்டு வருவதாகவும், பானை, பொங்கல் பானை, அடுப்பு, பூந்தொட்டி, அகல் விளக்கு உள்ளிட்ட மண்பாண்டங்கள் தயாரித்து வருவதாகவும் கூறினார். தற்போது கார்த்திகை தீபம் நெருங்கி வரும் சூழலில் அகல் விளக்குகள் தயாரிப்பில் ஈடுபட்டு வருவதாக கூறினார். 1 லிட்டரில் இருந்து 5 லிட்டர் வரையிலான அகல் விளக்குகளை தயாரித்து வருவதாகவும், அளவுக்கு தகுந்தவாறு விலை நிர்ணயம் செய்யப்படுவதாகவும் தெரிவித்தார்.
வணக்கங்க, என் பேர் செந்தில்குமாருங்க. நாங்கள் கவுண்டம்பாளையம் உடையார் வீதியில் மண்பானை தொழில் செஞ்சிட்ருக்குறோங்க. எங்கள் அப்பாங்க பூர்வீகமாக இங்கே செஞ்சிட்ருந்தாங்க. இப்போ நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம். நாங்கள் மொத்தம் எடுத்து வியாபாரம் பண்ணிகிட்ருக்குறோங்க. இங்கே ஒரு 15 குடும்பம் செஞ்சிட்ருக்குறோங்க. எல்லா பானை, பொங்க பானை, தண்ணி பானை, அடுப்பு, பூந்தொட்டி எல்லாமே செஞ்சிட்ருக்குறோங்க. இப்போ வந்து கார்த்திகை தீப விளக்கு சீசனால் கார்த்திகை தீபம் செஞ்சிட்ருக்குறோங்க. இது 5 லிட்டர்லேருந்து 1 லிட்டர் வரைக்கும் செய்கிறோங்க. அது ஒவ்வொரு பீஸ் ஒவ்வொரு ரேட்டுக்கு போகிறாங்க. அகல் விளக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு 15 லட்சம் விளக்கு பக்கம் செய்கிறோங்க. அது நல்லாவே விற்பனை ஆயிரும். இப்போ 2 மாதம் மழை பெஞ்சங்காட்டி கொஞ்சம் உற்பத்தி கம்மிங்க. இந்த மாதத்துக்கு வந்து ஒரு 10 லட்சம் விளக்கு இருந்தாலும் போயிருங்க. ஆனால் உற்பத்தி கம்மிங்கனால அகல் விளக்கு பத்தாமல் இருக்குங்க. மண் விளக்கு அகல் விளக்கு பத்தாமல் இருக்குது. அது 5 முகம் 3 முகம் எல்லாமே செய்கிறோங்க. அப்புறம் 1 லிட்டர்லேருந்து 2 லிட்டர் வரைக்கும் ஒரு 5000 பீஸ் பக்கம் செஞ்சு கொடுப்போங்க. இந்த மழை பெஞ்சங்காட்டி இன்னும் கொடுக்க முடியாமல் இருக்குது. இந்த வாரத்தில் வெயில் அடித்தா அது சுட்டு மார்க்கெட்டு திருப்பூர் எல்லாம் கொடுத்துருவோங்க. அப்புறம் எங்களுக்கு வந்து இந்த மண் எடுக்கிறதுக்கு முடிய மாட்டேங்குது. மண் எடுக்கிற பக்கம் நல்லா பிடிச்சிக்கிறாங்க, மண் எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. மண் எடுக்கிறது வந்து ரொம்ப தட்டுப்பாடாக இருக்குதுங்க. எங்களுக்கு இந்த கவர்மெண்ட் வந்து மண் எடுக்கிறதுக்கு எந்த தடை இல்லாமல் எல்லாம் பண்ணி கொடுத்தா இந்த தொழில் நடக்குங்க. இல்லைன்னா இந்த தொழில் அப்படியே நலிவடைஞ்சு போகும். அப்புறம் வருஷத்துக்கு ஒரு 5000 ரூபா எங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த 5000த்தில் வந்து காதி போர்டில் வந்து 1500 ரூபாய்க்கு பொருள் வாங்க சொல்லிடுறாங்க. வருஷத்துக்கு ஒருக்கா 5000 ரூபா கொடுக்குறதுலே 1500 திருப்பி அவங்களுக்கே நாங்கள் கொடுக்குறப்போ அந்த 5000 ரூபா வருமானம் எதுக்குங்க? எங்களுக்கு கொடுக்குறேங்கிற பேரில் கொடுத்தா 1500 திருப்பி வாங்கிக்கிறாங்க. அது கவர்மெண்ட்டெல்லாம் பரிசீலனை பண்ணி அதை வாங்காமல் அந்த 5000 அப்படியே கொடுக்குற மாதிரி கொடுக்கணும். அப்புறம் அந்த 60 வயசு முதியோர் தொகையெல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் நிலுவையில் இருக்குதுங்க. அதெல்லாம் பரிசீலனை அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கணுங்க. மாதம் 1000 ரூபா கொடுக்குதுங்க மண்பாண்ட தொழிலாளருக்கு. அதெல்லாம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ மொதல் மாதிரி இருக்குங்களா தொழில்? இப்போ எப்படி இருக்குங்க?
தொழில் நல்லா தான் இருக்குங்க. இப்போ செய்கிற அளவுக்கு கம்மியாயிருச்சுங்க. மண் தட்டுப்பாடு, விறகு தட்டுப்பாடுங்கனால செய்கிற அளவுக்கு கம்மி. வியாபாரம் ஆகுதுங்க, செய்கிற அளவுக்கு கம்மியாயிருச்சு.
ம்.
இனி பசங்க வந்து வர ஜென்ரேஷன் செஞ்சாதாங்க. மண் இதெல்லாம் கிடச்சாலும் வர பசங்க செய்வாங்க.
இப்போ மண்ணெல்லாம் எங்கேருந்து எடுக்கிறீங்கன்னா, ஏன் வந்து பொதுமக்கள் கவர்மெண்ட் வந்து அனுமதி கொடுக்குறாங்க?
கவர்மெண்ட் அனுமதி கொடுக்குதுங்க. இருக்கிற பக்கம் அங்கங்கே ஆஃபீஸருங்க அங்கே எடுக்கக்கூடாது அப்படின்னு பிடிச்சிக்கிறாங்க.
ம்.
அப்போ நாங்கள் போய் சொன்னால் விட்டுருவாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு தான் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து வெளியே காலவாய்க்காரங்க எடுக்கிறாங்கன்னு சொல்லி பிடிச்சிக்கிறாங்க. இப்போ நாங்கள் போய் எங்கள் மண்பானைக்கு தான் எடுக்கிறோம் அப்படின்னா பிடிச்சிட்றாங்க. அப்போ எங்கள் காடை காட்டினா விட்ற மாதிரி இருந்தால் கூட போதுங்க. நலவாரி காடை காட்டினா அவங்க விட்டுற மாதிரி இருக்கணும். வண்டி பிடிச்சாலும் அந்த மாதிரி இருந்தால் ஆமாம், அந்த மாதிரி இருக்குது.
அரசாங்கம் அந்த மாதிரி ஏதாவது ஃபெசிலிட்டி வேறு எந்த மாதிரியான கொஞ்சம் உங்களுக்கு தேவையெல்லாம் இருக்காங்க மண்பாண்ட தொழில்?
இல்லை, எங்களுக்கு இது மண்பாண்டத்தில் வந்து இந்த மிஷினுக்கு ஒரு நல்லா மிஷின் வாங்குறவங்களுக்கு மானியம் கொடுக்கலாம், கிரைண்டரெல்லாம் கொடுக்கலாங்க. கிரைண்டர் இப்போ கொடுத்துருக்காங்க. அது மாதிரி மண் அரைக்கிற மிஷினுக்கெல்லாம் கொஞ்சம் இது கொடுக்கலாங்க. அப்புறம் கரண்ட்டு வந்து இது கொடுக்கலாம். கரண்ட்டு செய்கிறனால அந்த கரண்ட்டில் கொஞ்சம் இது கொடுக்கலாம். அந்த இல்லை கரண்ட்டு கட்டுறங்க, அது 100 யூனிட் ஃப்ரீங்கிறனால அது அவ்வளோக்கு வர்றதில்லை.
கரண்ட்டுக்கெல்லாம் இப்போ இந்த
மிஷின் மெயினாக அந்த மிஷின் மண் அரைக்கிற மிஷின் வாங்குறதுக்கு எங்களுக்கு மானியம் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்குங்க. கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா எல்லாருமே வாங்கிக்கலாம். மண் அரைக்க மாட்டாங்க பசங்க, வர ஜென்ரேஷன் செய்வாங்க. மண் அரைச்சி செய்கிறது தானே அப்படின்னு காலைல காட்டுறாங்க.
நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆர்வம் காட்டுறாங்களா?
பழகி கொடுத்தா கண்டிப்பாக செய்வாங்க.
ம்.
மண் தட்டுப்பாடுங்கனால எல்லாம் போயிடுறாங்க வெளியே, இல்லைன்னா கண்டிப்பாக செய்வாங்க.
இந்த வருஷம் எப்படி போயிட்டுருக்குங்க இப்போ?
இந்த வருஷம் அதாங்க 2-3 வருஷம் மழைங்கிறனால கொஞ்சம் உற்பத்தி கம்மிங்க. இப்போதைக்கு ஒரு 10 லட்சம் விளக்கு பக்கம் கொடுத்துருக்குறோம்.
ம்.
நல்லா தான் போயிட்டுருக்குங்க.
இப்போ நீங்கள் மாவட்டம் இருக்கு பண்ணுறீங்களா இல்லை பிற மாவட்டங்களுக்கு எல்லாமே பண்ணுறீங்களா?
இல்லை, நான் வந்து இங்கே திருப்பூர் கொடுக்குறேங்க, ஊட்டி, பூ மார்க்கெட்டு, காந்திபுரம் எல்லா பக்கம் கொடுத்துட்ருக்குங்க. இங்கேருந்து தான் போகுங்க. வெளியே கிடச்சாலும் எடுத்துகிட்டு வந்து கொடுப்போம் நாங்கள். இப்போ பொங்கல் பானை, அடுத்து பொங்கல் பானை ஆரம்பிச்சாச்சுங்க. இப்போ மதுரை தெற்கு தெரு எல்லாம் ஆர்டர் போட்டிருக்குறோம். அது அங்கேருந்து பாருங்கள் சார், இங்கே 10 செய்யாத பத்தாமல் அங்கேருந்து எடுத்து கொடுக்குறோம் நாங்கள்.
ஸோ இப்போ ஆளுங்க இல்லைங்களா செய்கிறதுக்கு?
ஆமாங்க, மொத்தம் 25 பேர் இருந்தாங்க. இப்போ 10 பேர் தான் இருக்காங்க.
ம்.
பொங்கல் பானை செய்கிறதுக்குலாம் ஆள் கம்மி. இனி வர இந்த விளக்கு இது மட்டும்தான் செய்கிறதுக்கு இன்னும் ஆள் இருக்குங்க. தொழில் பழகிற ஆளு ரொம்ப கம்மியாயிருச்சு.
ஸோ அதை காப்பாற்றணுன்னா என்ன பண்ணணுங்க?
இல்லை பழகலைங்க பசங்க. நம்ம இன்னும் பழக்கி விடணும்.
ம்.
இல்லை வெளியே மதுரை சைடெல்லாம் எடுத்து தான் வியாபாரம் பண்ணணும். இருக்கிற 10 பேர் செய்வாங்க. விளக்கு மனையிறெல்லாம் பசங்க பழகிக்குவாங்க. அது முதலேருந்தே பழகிருக்கணும். மண்பானை தட்டுறது இதெல்லாம் பண்ணணும், முதலேருந்தே பழகிருக்கணும். இந்த விளக்கு இதெல்லாம் செஞ்சுக்குவாங்க. மேற்படி பெரிய பொருள் செய்கிறதுக்கு ஆளுங்க கம்மி ரொம்ப.
பயிற்சி கொடுக்கறது வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது பசங்க.
பயிர் இல்லைங்க, நான் பயிற்சி நானே பாதி பழகின அப்புறம் விட்டேங்க. இருக்கிற ஆளுகிட்ட நீ பழகிக்கணும் என்ற ஆர்வம் எடுத்து பழகினா பழகிக்கலாங்க.